எல்லோரும் அறிந்த விடயங்கள், பல மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது. இந்த மாற்றத்திலே தமிழ் மக்களுக்கு நல்லவை நடக்க வேண்டும், அதிகாரம் கிடைக்க வேண்டும் என்பது எங்களுடைய பொதுவான எண்ணமும் அது நடக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த அடிப்படையில் இப்பொழுது குறிப்பாக கிழக்கு மாகாணத்தினுடைய நிலைமை உங்களுக்கு தெரியும். தேசிய ரீதியாக நல்லாட்சியின் அடிப்படையிலே தேசிய அரசாங்கம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே கிழக்கு மாகாணத்திலே தேசிய அரசாங்கம் என்று சொன்னாலும் அதுக்குரிய ஒரு சரியான அத்திவாரம் இடப்படவில்லை. எதிர்காலத்தில் இடப்படுமா என்கிற ஒரு கேள்விக்குறியோடு நாங்கள் முயற்சிகள் எடுத்திருக்கிறோம். ஜனாதிபதியோடும் புதிய செயலாளரோடும் பேசுவதற்கு நாங்கள் மாகாண உறுப்பினர் எல்லோரும் சேர்ந்து, எதிரணியில் இருக்கிறவர்கள் எல்லோரும் சேர்ந்து அனுப்பியிருக்கிறோம். இதை இதை ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட முறைக்கு கொண்டு வாருங்கள் என்று கேட்டிருக்கின்றோம். குறிப்பாக இது இப்படி இருக்க கிழக்கு மாகாணத்தினுடைய முதலமைச்சர் அமைச்சர் வாரியம் ஒரு தெளிவில்லாமல் இயங்குகிற ஒரு போக்கை நாங்கள் கடந்த காலங்களிலே அவதானிக்கிறோம். குறிப்பாக மேடையிலே பேசுகிற பொழுது சமத்துவம், நல்லாட்சி, சமூகங்களுக்கு இடையிலான ஒருமைப்பாடு சம்பந்தமாக எல்லோரும் பேசுகிறார்கள். ஆனால் நிதி ஒதுக்குகிற பொழுது மாத்திரம் பெரிய குறைபாடுகள் இடம்பெறுகிறது. குறிப்பாக கடந்த காலங்களிலே கல்வி அபிவிருத்திக்காக ஒதுக்கப்பட்ட, கல்வி அபிவிருத்தியில் உள்கட்டுமான ஒதுக்கப்பட்ட அமெரிக்க நிதி ஒதுக்கீடு சம்பந்தமாக ஒரு பெரிய விமர்சனம் வந்திருக்கிறது. அதிலே முதலமைச்சருடைய செய்தியிலே எங்களுடைய என்னுடைய பேரும் பாவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அவர் சொல்லியிருக்கிறார், கடந்த முதலமைச்சருடைய காலங்களிலே தான் இது திட்டமிடப்பட்டது போல ஒரு கருத்து சொல்லியிருக்கிறார். உண்மையிலே அது உண்மையிலே முற்றுமுழுதான பொய். குறிப்பாக நாங்கள் முதலமைச்சராக இருந்த காலப்பகுதியிலே அமைச்சரவையினுடைய கலந்துரையாடலின் பின்னர் தான் எல்லா தீர்மானங்களும் எடுக்கப்பட்டது. ஒரு விடயத்திலே மிக தெளிவாக நாங்கள் இருந்தோம். எந்த என்ன திட்டங்கள் வந்தாலும் எத்தனை வருடத்துக்குள்ளே இந்த வருட திட்டம் என்ன, அடுத்த வருட திட்டங்கள் ஆராய்ந்து அதை அந்தந்த வருஷத்திலே சமனாக பங்கிடுகின்ற ஒரு முறையை நாங்கள் தொடர்ந்து கையாண்டு வந்தோம். அது வேலை வாய்ப்புகளாக இருந்தாலும் சரி, நீதி ஒதுக்கீடாக இருந்தாலும் சரி. ஆனால் இந்த முறை மிகப்பெரிய கவலையான விஷயம், செய்வதெல்லாம் செய்துவிட்டு அதற்கு அர்த்தம் கற்பிக்க முயல்வது. அதிலே மிகப்பெரிய வேதனைப்பட வேண்டும். தமிழ் தமிழ் தமிழரசு கட்சி வெட்கப்பட வேண்டும். குறிப்பாக எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது, தமிழரசு கட்சி வடகிழக்கு இணைக்காமல் தேர்தலில் போட்டியிட மாட்டோம், இருந்தாலும் கிழக்கு மாநிலத்தை போட்டியிடுவோம் என்று இறங்கிய பொழுது கிழக்கு மாநிலத்தை நாங்கள் ஆட்சி செய்வோம் என்றால் ஆட்சி செய்யவில்லை. பின்னர் நல்லாட்சி ஏற்படுத்தப்பட்ட பின்னர் இணைந்த ஆட்சியை கொண்டார்கள். அதிலே கல்வி அமைச்சர் என்று முன்னால் ஒரு கல்வி அதிகாரியாக இருந்தவருக்கு அமைச்சர் வழங்கப்பட்டது. அவருக்கு கூட அங்கே என்ன நடக்கிறது என்று என்பது தெரியாமல் இருப்பது என்பது விசித்திரம். குறிப்பாக கிழக்கு மாகாணத்தின் அமைச்சராக இருந்து அவர் ராஜேந்திர விஜயமாக சிங்கப்பூருக்கு பயணித்திருப்பதாக நாங்கள் அறிகிறோம். அவருடைய இதை சம்பந்தமாக பேசுவதற்கு நான் முயற்சி எடுத்து நான் பேச முடியாமல் போனது. ஏனென்றால் ஒட்டுமொத்தமாக ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நிதி ஒதுக்கீட்டிலே கல்வியை அபிவிருத்திக்காக மாகாணத்தினுடைய ஒதுக்கீடு இருநூற்றி எட்டு மில்லியன் ரூபாய். ஆனால் இந்த அமெரிக்க அரசாங்கத்தால் ஒதுக்கப்பட்ட நிதியினுடைய பெறுமதி கிட்டத்தட்ட நானூற்றி முப்பது மில்லியன் ரூபாய். இரண்டு ஆண்டுகளுடைய நிதி கிட்டத்தட்ட ஆயிரம் பாடசாலை அளவில் பிரித்து கொடுக்கிற வருஷ நிதிகளோடு டபுள் இரண்டு ரெட்டிப்பான நிதியை ஏழு பாடசாலைகளுக்கு ஒதுக்கி இருப்பது என்பது உண்மையிலேயே வே வேதனையான விஷயமாக நாங்கள் பார்க்கிறோம். இவையெல்லாம் சமூக முரண்பாடுகளை எதிர்காலத்தில் தோற்றுவிக்கக்கூடிய நிலைமைகளை உருவாக்கும். குறிப்பாக அதிலே ஒரு பாடசாலை மாத்திரம் சேர்க்கப்பட்டிருக்கிறது, வெஸ்லி காலேஜ் கல்முனை. அதுவும் நான் நினைக்கிறேன் அதிகம் அம்பாறை பொறுத்தவரை அதிகமான முஸ்லீம் தலைவர்களை உருவாக்கிய ஒரு பாடசாலை என்ற அடிப்படையில் அதையும் உள்வாங்கியிருக்க முடியும். ஆகையால் ஒட்டுமொத்தத்திலே நான் குற்றச்சாட்டுவது த தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர்களை, தமிழ் தேசிய கூட்ட உறுப்பினர்களை, அவர்கள் கடந்த காலங்களிலும் சுகாதார அமைச்சர் பல நிதிகளை சம்மாந்துறை கொண்டு சென்றார் என்ற குற்றச்சாட்டை வைத்த பொழுது தமிழரசு கட்சியின் செயலாளர் நாங்கள் அப்படி செய்ய செய்ய விடமாட்டோம், நாங்கள் அதாவது சந்திரகாந்தன் அவர்கள்தான் முஸ்லீம் காங்கிரஸும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆட்சி செய்வதை விரும்பாமல் இப்படி சொல்லுகிறார் என்கிற ஒரு கதையை சொன்னார். ஆனால் இப்பொழுது நடந்திருக்கிறது என்ன கருத்து சொல்ல போகிறார் தெரியாது. இந்த அடிப்படையில் இப்பொழுது கிழக்கு மாகாணத்தில் நல்ல விமர்சனம் வந்திருக்கிறது. குறிப்பாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அது பிழையான விஷயம், தமிழ் தேசிய கூட்டமைப்பு கவனம் செலுத்த வேண்டும், அமைச்சர்கள் கவனம் எடுக்க வேண்டும் என்று சொல்லுகிற விடயமெல்லாம் மிக மகிழ்ச்சியாக ஒரு ஜனநாயக போக்கை நாங்கள் பார்க்கக்கூடிய அந்த அடிப்படையில் நாங்களும் பிரதானமான ஒரு பங்குதாரர்களாக மாகாணத்தில் இருக்கிறோம் என்ற அடிப்படையில் இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இதை எதிர்வருகிற காலங்களிலே மிகப்பெரிய குரோதங்களையும் நிதி ஒதுக்கீடு ரீதியான விடயங்களை விமர்சனங்களை ஏற்படுத்தும். ஆகியவற்றையெல்லாம் சரியாக ஆராய்ந்து மீண்டும் அமெரிக்க நிறுவனம் நிதிகளை வழங்கினாலும் கூட அதை சரியாக நெறிப்படுத்தக்கூடிய பொறுப்பு சட்ட ரீதியான அங்கீகாரம் அமைச்சரவை இருக்கிறது. அவர்கள் இதை பரிசீலனை செய்து கொள்ள முடியும், பரிசீலனை செய்ய வேண்டும் என்ற நேரத்திலே வேண்டிக் கொண்டு, அதேபோன்று மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருக்கிற ஊடகவியலாளர்கள் மிக அதிகூடிய கவனம் செலுத்த வேண்டிய விடயம் ஒன்று. உண்மையிலேயே பொருளாதார ரீதியாக மாவடியோடை பாலம் என்பது மிக முக்கியம். மட்டக்களப்பிலே உங்களுக்கு செங்கலடி பிரதேசத்தில் இருக்கிறது. அந்த பாலம் மிக நீண்ட நாட்களுக்கு முன்னர் கல் நாட்டப்பட்டது. அப்படியே இழுபட்டு மிக நீண்ட காலம் சென்றிருந்த பொழுதும் அது இன்று நிதி இருந்தும் வாகனங்கள் இருந்தும் மண்ணை கொண்டு அந்த வீதி அமைக்க முடியாத, பக்கத்தில் இருக்கிற மண்ணை கொண்டு வீதி அமைக்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு மேலே அதிகாரிகளுடைய அசம்பந்த போக்கு, குறிப்பாக எரிகேஷன் என்ஜினியருடைய அசம்பந்த போக்கே காரணம் என்னவென்றால் அவர் ஒரு ஒரு திமிர்த்தனமாக தான் மாத்திரம்தான் ஒரு எந்திரியாக இருக்க முடியும் என்ற அடிப்படையிலே அவர் இயங்குவதும், அதாவது அகழ்வுக்கான அனுமதி எடுக்காமலும் பிரதேச அனுமதி இல்லாமல் அதை அகழ்வு செய்ததன் காரணமாக மக்கள் முறைப்பாடு செய்து அதை போலீசார் சென்று நிறுத்தியிருக்கிறார். இது சம்பந்தமாக நாங்கள் பேசிய பொழுதும் என்னிடம் சொன்னார், நாங்கள் இதை செய்து முடிப்போம் என்று. ஆனால் இதுவரைக்கும் நடக்கவில்லை. ஆனால் தேர்தல் காலங்களிலே அவருடைய நாமம் பெயர் பொறிக்கப்பட்டு நான் நினைக்கிறேன் கடந்த பதினைஞ்சாம் தேதி இந்த பாலம் திறந்து வைக்கப்பட்டது, அவருடைய தீராத முயற்சியிலே திறந்து வைக்கப்பட்டது என்று வேலை முடிவதற்கு முன்னர் கல்லுகளை பதித்திருக்கிறார்கள். இப்படியான அதிகாரிகள் அரசியல்வாதிகளை விட அதிலும் குறிப்பாக நல்லாட்சி என்கிற ஒரு ஒரு பொதுவான பார்வை இந்த நாட்டில் ஏற்படுத்தப்படுகிற பொழுது இப்படி அசம்பந்த போக்கான அதிகாரிகள் உண்மையை இவற்றையெல்லாம் விலகிக் கொள்ள வேண்டும். குறிப்பாக ஊடகங்களுடைய அழுத்தம் காரணமாக நான் அரசாங்கத்துடன் பேசியிருக்கிறேன். இந்த பாலம் மிக விரைவாக அந்த வீதி அமைக்கப்பட்டு திறந்து உண்மையாக பூரணமாக மக்கள் பயன்பாட்டு திறந்து விட வேண்டும். தனிப்பட்ட அதிகார விருப்பத்துக்காக அவர்களுடைய வரட்டு கௌரவங்களுக்காக மக்களுடைய பொருளாதாரம் அடிபடக்கூடாது என்பது கருத்து. ஆகையால் இதை இந்த மாரிக்கு முன்னர் இந்த மழைக்கு முன்னர் செய்து கொடுப்பதற்கு ஊடகங்கள் வாயிலாக ஒரு அழுத்தம் பிரயோகிக்கப்படும் என நான் நம்புகிறேன். அதே போன்று வாழைச்சேனையிலே உங்களுக்கு தெரியும், கடந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் நாங்கள் பேசியிருந்தோம். மீண்டும் ஒரு சமூக முரண்பாடை தோற்றிக்கூடிய நிலைமை என்று தோன்றியிருக்கிறது கோரளைப்பற்று பிரதேசத்தில். கோரளைப்பற்று பிரதேச சபையினுடைய மிக நீண்ட கால கிட்டத்தட்ட ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ஜனாதிபதியாக இருந்த ரணசிங்க பிரேமதாச அவர்கள் உள்ளாட்சி அமைச்சராக இருந்த காலப்பகுதியிலே வந்து கல்நாட்டி கட்டிய ஒரு கட்டடம் இருந்தது நாங்கள் சிறியவராக இருந்த காலப்பகுதியிலே. அதன் பின்னர் அந்த கட்டடம் இயங்கி நான் நினைக்கிறேன் யுத்த காலப்பகுதியில் வந்து சின்ன கலவரத்தில் அது தீமூட்டப்பட்டது. அது இப்பொழுதும் உள்ளாட்சி மன்றத்தினுடைய கட்டுப்பாட்டில் இந்த காணி இருக்கிற பொழுது நேற்று அதை ஒரு பள்ளிவாசலுக்கு சொந்தமான காணி என்றும் அதிலே நிதி அறவீடுகள் செய்ய வேண்டும் என்றும் ஒரு மிகப்பெரிய முரண்பட்ட, அதே போன்று தமிழர்களும் முஸ்லீம்களும் ஒரு விரிசலை ஏற்படுத்தக்கூடிய, அதிலே நாங்கள் தலையிட்டால் நல்லாட்சியை குழப்புகின்றோம் என்கிற அடிப்படையிலே இந்த விஷயங்கள் முருகலாக ஏற்படுத்தக்கூடிய நிலைமை தோன்றியது. ஆகையால் ஊடகங்கள் இதை சரியாக ஆராய்ந்து வெளிக்கொண்டு வந்து பிழையை சுட்டிக்காட்ட வேண்டும். இந்த பள்ளிவாசல் சமூகம் இதில் இப்படியான பிழையான விஷயங்களுக்கு முன்வரக்கூடாது. உண்மையிலே ஒரு அடாப்டான விஷயம், எல்லோருக்கும் அங்கே வாழைச்சேரியில் பிறந்து வளர்ந்த எல்லோருக்கும் தெரிந்த விடயம். இது உள்ளாட்சி மன்றத்துக்கு சொந்தமான காணி, பொது தேவை காணி. அதே ஒரு பள்ளிவாசலுக்காக எடுப்பது என்பது, அவர்கள் வரி எடுத்து அவர்கள் பள்ளிவாசலை கட்டுவது என்பது மிகப்பெரிய முரண்பாடையும் வாழைச்சேனையிலே இனக்கியம் குலைவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும். ஆகையால் இதிலே வந்திருக்கின்ற இந்த நிலைமைகளை மேலே வளரவிடாமல் முடித்து வைப்பதற்கு எல்லோரும் உதவி செய்ய வேண்டும் என்று அதையும் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகையால் விரைவில் போட்டியிட்டோம். மக்கள் எங்களோடு தனிப்பட்ட ரீதியாக எண்ணங்கள் இருந்தாலும் பொதுவாக தேசிய ரீதியாக பார்வையிலே வெற்றிலை சின்னத்திற்கு மஹிந்த ராஜபக்சவுடைய கட்சிக்கு வாக்களிக்க முடியாதுங்கிற தோற்றப்பாடு ஏற்படுத்தப்பட்டது. நாங்கள் எவ்வளவோ முயற்சி எடுத்தோம். நாங்கள் தற்போதைய ஜனாதிபதியோடு தான் நிற்கிறோம் என்றிருந்தாலும் அந்த கதைகளை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. குறிப்பாக கிழக்கு மாகாணத்திலே அந்த நிலைமை விடவில்லை. ஆனால் வடபகுதியிலே அது ஒரு மாற்று நிலைமையை உருவாக்கியிருந்தது. அங்கு வீணையிலும் ஒரு எம்பி வந்தார், அதேபோன்று வெத்திலியிலும் ஒரு எம்பி வந்தார், யானையிலும் ஒரு எம்பி வந்தார், தேசிய பட்டியலும் ஒரு அமைச்சர் வந்திருக்கிறார். ஆனால் கிழக்கு மாகாணத்தின் நிலைமை, குறிப்பாக கிழக்கு மாகாண தமிழர்களின் நிலைமை வித்தியாசமாக இருக்கிறது. இவற்றையெல்லாம் நாங்கள் எதிர்காலத்தில் நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். குறிப்பாக நாங்கள் இந்த முறை வெற்றிலை சின்னத்தில் போட்டியிட்ட காரணமாக தான் தமிழர்களுடைய ஆசனம் குறைக்கப்பட்டதாக ஒரு கருத்து வந்திருக்கிறது. அது உண்மையிலே முற்றிலும் தவறான விடயம். உண்மையிலேயே தமிழர்கள் மட்டக்களப்பில் இருக்கிற பெரும்பான்மையான தமிழர்கள் இந்த முறை வெற்றிலை சின்னத்தில் எமக்கு இன்னும் ஒரு ஐயாயிரம் வாக்குகளையும் அதே போன்று இன்னும் ஒரு ஏழாயிரம் யானைக்கு கணேசமூர்த்தி அவர்களுக்கு அளித்திருந்தால் ஐந்தும் தமிழராக வந்திருக்க முடியும். ஆனால் முஸ்லீம் சமூகம் மிக தெளிவாக திட்டமிட்டது. நாங்கள் இதற்குள்ளே எப்படி மூன்று பிரதான நகரங்களிலும் நாங்கள் அம எம்பிக்களை உருவாக்குவது அதை அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஆனால் திட்டமிடலிலே தூரநோக்கு அரசியலிலே இன்னமும் கிழக்கு மாகாணம் அறிவூட்டப்பட வேண்டும், தெளிவூட்டப்பட வேண்டும். ஆனால் பற்றாளர்கள், தமிழரசு கட்சியுடைய பற்றாளர்களை கருத்து வெற்றிலை சின்னத்துக்கு அளிக்கப்பட்ட அல்ல யானை அளிக்கப்பட்ட தமிழ் வாக்கள் கிடைத்தால் வந்திருக்கும், நிச்சயமாக நடந்திருக்க முடியாது. அவர்களுடைய ஆசனம் மூன்றாகத்தான் இருந்திருக்க முடியும். ஆனால் மாறி தமிழரசு கட்சிக்கு அளிக்கப்பட்ட ஒரு லட்சத்தி இருபத்தேழாயிரம் இருபதாயிரம் வாக்கள் குறைந்திருந்தாலும் கூட அவர்கள் மூன்று ஆசனம் தான் பெற்றுக்கொள்ள முடியும். அதேபோல் இன்னும் ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வாக்களை அதிகரித்தால் மாத்திரம்தான் இன்னொரு ஆசனத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஆகையால் தவறான பார்வைகளை மக்கள் மத்தியில் எடுத்துச் சொல்வது பிழை என்றும், அதேபோன்று மாகாணத்திலே வட மாகாணத்தை போல் இங்கும் ஜனநாயகம் இருக்க வேண்டும், ஒரு கட்சி மாத்திரம்தான் தமிழர்கள் இருக்க வேண்டும் என்கிற பார்வை தமிழர்கள் மத்தியிலிருந்து குறைக்கப்பட வேண்டும் என்பதனுடைய கருத்து. குறிப்பாக வடபகுதி தலைவர்களை பொறுத்த வரைக்கும் மிக இலகுவாக எல்லோரையும் துரோகிகள், குற்றம் இழைத்தவர்கள் என்று சொல்லுவார்கள். குறிப்பாக இன்றும் இப்பொழுது பாருங்கள், நடைமுறையிலே கடந்த தேர்தலிலே வடமாகாண முதலமைச்சர் நான் நடுநிலை வைக்கிறேன்னு சொன்னார். நடுநிலை வைக்கிறேன்னு சொன்னால் தமிழ் தேசிய கூட்டமை வாக்களிக்க வேண்டாம் என்று அவர் வெளிப்படையாக சொன்னார். ஆனால் இப்பொழுது அதை தாண்டியும் வென்றிருக்கிறார்கள். ஆனால் அவருக்கு எந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ன நடவடிக்கை எடுக்க போகிறது? ஆனால் இதே விஷயத்தை மட்டக்களப்பிலே இருந்து அல்லது கிழக்கு மாகாண தமிழ் ஏதாவது செய்திருந்தால் இன்று அவர் துரோகியாகவோ அல்லது சட்ட ஒழுங்கு நடவடிக்கை கூட எடுக்கப்பட்டிருக்கும். ஆனால் இதெல்லாம் வரலாற்று ரீதியான விடயங்களாக நாங்கள் பார்க்க வேண்டும். குறிப்பாக கிழக்கு மாகாண தமிழர்கள் நுட்பமாகவும் அரசியல் ரீதியாகவும் சிந்திக்காத வரைக்கும் கிழக்கு மாகாண தமிழர்கள் உடைய நிலைமை மிக மோசமாக பின்னடைவை சந்திக்கும். இது எந்த தமிழ் தேசியவாதியாலும் காப்பாற்ற முடியாத சூழல் ஏற்படும் என்பதுதான் என்னுடைய கருத்து. அந்த அடிப்படையில் இந்த விடயங்கள் மக்கள்.